கண்ணூரில் மீன்பிடிக்க சென்ற இடத்தில் படகு கவிழ்ந்து குமரி மீனவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள கோடிமுனை பகுதியைச் சேர்ந்தவர் சாலமன் லோப்பாஸ், வயது 62. இவர் கேரள மாநிலம் கண்ணூரில் உள்ள துறைமுகத்தில் மீன்பிடி தொழில் செய்து வந்தார். நேற்று முன்தினம் சாலமன் லோப்பாஸ் உள்பட 8 மீனவர்கள் ஆழ்கடலில் படகில் மீன்பிடிக்கச் சென்றனர். பின்னர் அவர்கள் மீன்பிடித்துவிட்டு கரைக்கு திரும்பும் போது ராட்சத அலையில் சிக்கி படகு கவிழ்ந்தது. இதில் படகில் இருந்த 8 பேரும் கடலில் மூழ்கி தத்தளித்துக் கொண்டிருந்தனர். அவர்களில் சாலமன் லோப்பாஸை தவிர மற்ற 7 பேரும் கரை சேர்ந்தனர். பின்னர் சக மீனவர்கள் சாலமன் லோப்பாஸை தேடி கடலில் சென்றனர். அப்போது அவர்கள் கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த சாலமன் லோப்பாஸை மீட்டு கரைக்கு கொண்டு வந்து அவரை அங்குள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அப்போது அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் சாலமன் லோப்பாஸ் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். பின்னர் இதுகுறித்து கடலோர காவல் குழும போலீசார் வழக்கு பதிவு செய்து சாலமன் லோப்பாசின் உடலை பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து அவருடைய உடல் இன்று சொந்த ஊருக்கு கொண்டு வரப்படுகிறது.